ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வந்து பார்த்துட்டிங்கன்னா நானே, எங்கள் அண்ணன், என் தம்பி, எங்கள் மாமா பையன்லாம் வந்திருக்கோம். பனங்காட்டா சரியான பனங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வெயிலுக்கு பாருங்கள், சரியான பனங்க. மச்சான் வெட்டிட்டு இருக்கான் பாருங்களேன். ரெட் கலர் பனங்க மச்சான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலில் வெட்டிட்டு இருக்கான். எப்போ இது பனங்கா வேட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு மூணாவது வேட்டை இது. ஆனால் இந்த வேட்டை தான் வேறு லெவலில் இருக்குது. ஏன்னா பசங்க நிறைய பேர் வரல. பாருங்கள் மச்சான் வெட்டுறான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். மச்சான் செம ரெட் கலரா, ஓ சூப்பரா சூப்பரா சூப்பரா. அதான் ஃப்ரெண்ட்ஸ் வெட்டிட்டு இருக்கோம். இன்றைக்கி பனங்காய் சாப்பிட போகிறோம். எப்படின்னு சாப்பிட்டு பார்க்க போகிறோம் நாங்கள். அது சரத் சாப்பிட்ருக்கான். எப்படா இருக்க? அண்ணன் வந்திருக்காரு. எது சாப்பிட்னா
அந்த மரத்துலேயே ஒரு 30 மரம் இருக்குது. அப்படியே போய் எடுத்துக்கு. ஒரே மரத்துலேயே 30 மரம் இருக்குது.
இதுவா
வா, 30 மரம் இருக்குது
ஃப்ரெண்ட்ஸ்? இந்த panai maram பார்த்தீங்கன்னா ஒரு பனை மரத்துலேயே 30 panai maram இருக்குது. அதை கிட்டே போய் காமிக்கிறேன் நான். அந்த பனங்காய் சாப்பிட்டு காமிக்கிறோம். அண்ணா எப்படிண்ணா இருக்கு? நல்லா இருக்கா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எம்மா பனங்காய் பார்த்துங்களேன், சரியான பனங்காய் இருக்குது. மரம் வந்து அறக்க முடியல, நிறைய மரம் இருக்குது, அறக்க தான் முடியல எங்களால். பாருங்கள் மச்சான் வெட்டிகிட்டு இருக்கான். வேறு லெவலில் இருக்குங்க பனங்காய் பாருங்களேன். இது வந்து ரெட் கலரில் இருக்குங்க இந்த பனங்காய். மச்சான் இன்னும் தண்ணி போகாத கல்லா, இதெல்லாம் நிறைய கல் வேறு ஆகிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இளம் பனங்காய் சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். பாருங்க எப்படி இருக்கு பாருங்களேன்.
30 மரமா?
ம்.
இரு, அதை போட்டுடுறா.
ஓ செம்மையாக இருக்குங்க.
அதுக்கு ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுறா ஃபஸ்ட்டு.
இது சாப்பிட்றாத.
டேய்,
இது வெயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை விட்டால் வேறு வழியே இல்லைங்க. இந்த ஹீட்டு ஓவராக கிராமத்துலேயே தாங்க முடியல அனல். சிட்டியில் இருக்கிற நீங்கள் என்ன பண்ணுவீங்க? பாருங்கள் மச்சான் வெட்டுறான். நான் ஒன்று டேஸ்ட் பண்ணி காமிக்கிறேன் எப்படின்னு பார்க்கலாம். இது மாதிரி வெட்டி வச்சா கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நேரம் இந்த பனை மரம் எல்லாமே அழிச்சு வாணுங்க போல்.
பனைமரம் பற்றி சொல்லு.
இந்த தடவை நாங்கள் வந்து பெரிய ஒரு பிளான் வச்சுருக்கோம் எங்கள் ஊரில். இந்த பனை மரம் எல்லாம் பழுத்த பிறகு எங்கள் ஊர் ஃபுல்லாக சுற்றி நட போகிறோங்க. பனை மரத்தை பசங்கெல்லாம் கூப்பிட்டு போய் நட போகிறாங்க. ஏன்னா பனை மரத்தில் ஒவ்வொரு பார்ட்ஸுமே நம்மளுக்கு யூஸ் ஆகுதுங்க. பாருங்களேன் என் மச்சான் வெட்டிட்டு இருக்கான். இது வந்து பனங்காலே வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு கலரில் இருக்கும், வெள்ளை கலரில் இருக்கும், நிறைய கலர் கலராக இருக்குங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து வெட்டி வச்சிருக்கான். ஒன்று பார்க்கலாம் அதை பாருங்களேன், வேற லெவலில் இருக்கா ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்களேன், ஃபுல்லாகவே சவுக்கு மரம் தாங்க. நடு ஆற்று வந்துருங்க. ஈவினிங் டைமுங்க. இடமே வேறு லெவல் இருக்கா பாருங்கள். எல்லாரும் சாப்பிட்டுருக்காங்க. ஜாலிங்க, என்ஜாய் பண்ணுவோம். எங்கள் ஊரில் செம்ம ஜாலியாக இருக்கும் பனங்காய் சாப்பிட்றதுக்கே. ஏன்னா எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூல்ட்ரிங்க்ஸ் அதெல்லாம் சாப்பிட பிடிக்காது. நாங்கள் வந்து இயற்கையாகவே இதை சாப்பிட்டுருப்போம். ஏன்னா எங்கள் சுற்றி பனை மரம் தாங்க.
மச்சான் நல்லா பாருங்கள். இந்த மாதிரி வெட்டி வச்சுட்டாவே அதை சாப்பிட்றதுக்கே ஒரு 10 மணி நேரம் சாப்பிட்டா வயிறு ரொம்பிடுங்க, சாப்பிடவே பிடிக்காது.
டக்கு டக்கு வெட்டிப்பாரு,
இது மாதிரி தான் வெட்டி வச்சுட்டே இருப்பாங்க மச்சான்.
நான் சாப்பிட்டே இருப்பேன்.
சாப்பிட்றது தான் வயிறு இருக்காது. பாருங்களேன், எல்லாம் ரெட் கலர் தெரியுதுலாம் தெரியல உங்களுக்கு மச்சான். ரெட் கலர் தானே அது?
உங்களோட செல்லு குவாலிட்டி இல்லை மாமா.
ஆ ஓ பாருங்க, இது பனங்காலே பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கலரில் இருக்குங்க.
யூடியூப்பில் எல்லோரும் லைக் போட்டால் தான் உங்களுக்கு எல்லாம் காசு வருவாங்க.
பார்த்தீங்களா? வாவ்,
சைடில் சுற்றி ரெட் டிஷ்ஷாக காட்டுறேன்.
ஹலோ, ஆ சொல்லு.
இங்கே பாரு, சரத் சாப்பிட்டு போகிறான் பாருங்கள். எல்லாம் ரெட் கலர் தான். சாப்பிட்டு காமிடா அப்படின்னு பாருடா.
நான் இல்லை. ம்
செம்ம டேஸ்ட்.
என்ன?
மச்சான் நீ சொல்லு மச்சான், சாப்பிட்டு சொல்லு அப்படின்னு.
என்னது நல்லா தான் இருக்குது.
ம் நான் இருக்கலையா?
இப்போ சாப்பிட்டு தான் இல்லை, நல்லா இருக்குது.
ஆ ஓகே ஓகே மச்சான். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்களால் துண்டு தான் வயிறு இல்லை. செம்ம பணங்க ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன சொல்லு. நான் பணம் வெட்டிக்கிறேன்.
உங்களுக்கு பணம் வேணா சொல்லுங்கள் கமெண்ட்டில்.
யாருன்னா ஒன்றா சொல்லுங்க,
பணம் வெட்டி
ஆ
யாருன்னா ஒன்றா வர சொல்லுமாம்மா.
நான் எடுத்துன்னு வரேன்.
வெட்டி தரேன் மச்சான்.
ம்,
யாருன்னா உங்களுக்கு பணம் வேணும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எவ்வளோ வேணால் வெட்டி தரோம்.
ஆ இருக்கேன்.
நீங்கள் வரது ரெடியாக இருந்தால் போதும், நாங்கள் வெட்டி தரோம்.
ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணோம், பெல் பட்டன் அமுத்தணும்.
என்ன
ஆமாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், அப்போ தான் வெட்டி
அப்படின்னா பணம்.
கிளம்பிட்டேன்.
தருவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலா.